வரலாறு எவ்வளவு முக்கியமோ அந்த வரலாற்றை நமக்கு தரக்கூடிய புத்தகங்களும் மிக மிக முக்கியமானவை. வாரம் ஒரு புத்தகத்தை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வாரமும் ஒரு புத்தகத்தை பார்க்க போகிறோம். இது புத்தகம் அல்ல, நூல். நூலின் பெயர் மூவேந்தர் யார். மள்ளரின வரலாற்று தந்தை தேவ ஆசீர்வாதம் அவர்கள் எழுதிய நூல்தான் மூவேந்தர் யார் என்ற நூல். இந்த நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. மூவேந்தர் யார் என்ற நூலை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அந்த நூலின் பெயரிலே இந்த நூல் எதை பற்றி பேசுகிறது என்று நமக்கு தெரியும். மூவேந்தர்கள் யார்? இந்த தலைப்பை பார்த்தவுடன் பல அரசர்களுடைய கதைகளும் வரலாற்று பின்னணிகளும் ஒரு பிரம்மாண்டமான வியப்புக்குரிய பல அரசர்களின் வாழ்க்கையை பற்றி இருக்கும் அப்படி என்றெல்லாம் நமக்கு என்ன தோன்றும். ஆனால் இந்த நூலின் ஆசிரியர் தேவ ஆசீர்வாதம் அவர்கள் மூவேந்தர்கள் யார் என்று இந்த புத்தகத்தில் எப்படி சொல்லியுள்ளார் என்றால், தமிழ்நாட்டில் மூவேந்தர் மரபினர்கள் இன்றும் வாழ்கிறார்களா? அப்படி அவர்கள் வாழ்ந்தால் அந்த மக்களுடைய நிலைமை இப்பொழுது எப்படி இருக்கும்? அந்த வீழ்த்தப்பட்ட மூவேந்தர் மரபினர்கள் தற்பொழுது எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று இந்த நூலில் தெளிவாக கூறியுள்ளது. அதாவது அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அப்போ இருந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை உள்வாங்கி அங்கே நிலவக்கூடிய பிரச்சனைகளை ஆராய்ந்து அதிலிருந்து மூவேந்தர் யார் என்று கூறியிருப்பார். பள்ளர் சமூகம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு என்பது மிகவும் சிக்கலான ஒரு வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அப்படி அந்த மக்கள் எந்த சூழ்நிலையில் வாழ்ந்தார்கள், அப்பொழுது அவர்கள் சந்தித்த பிரச்சனை என்ன, அதை பற்றி இந்த நூலில் தெளிவாக கூறியிருப்பார்கள். மறவர்கள் யார், அவர்களுடைய சூழ்நிலை என்ன, அவர்களுடைய பிரச்சனை என்ன, அதை பற்றியும் இந்த நூலில் இருக்கும். அதைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஜாதிகளுக்கும் உள்ள பிரச்சனைகளும் வேற்றுமைகளும் முரண்களும் இவை அனைத்தும் இந்த நூல் தெளிவாக கூறியுள்ளது. தமிழ்நாட்டில் பாளையப்பட்டையை வாங்கி கொண்டு சில பேர் நாங்கள் தான் பாண்டியர்கள், நாங்கள் தான் சேரர்கள், நாங்கள் தான் சோழர்கள் என்றெல்லாம் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த பாளையப்பட்டு குறிப்புக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டே இந்த புத்தகம் ஒரு செருப்படி பதிலை ஒன்றை கொடுத்துள்ளது. வேளாளர் யார், வெள்ளாளர் யார், இந்த இரண்டுக்கும் வேறுபாடு இந்த நூலில் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. விவசாயம் செய்யக்கூடிய உண்மையான வேளாளர்களை வேளாளர் என்று பெயரை வைக்கக்கூடாது என்று இப்பொழுது இங்கு சில முட்டாள் கூட்டம் பிரச்சனை செய்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டே அந்த பிரச்சனைக்கான ஒரு முற்றுப்புள்ளியை இந்த நூலின் ஆசிரியர் தேவ ஆசீர்வாதம் கூறியுள்ளார். இந்த நூலில் மிக முக்கியமாக ஒன்றை பார்க்க வேண்டும். விஜயநகர படையெடுப்பு, அதாவது நாயக் நாயக்கர்கள் ஆட்சி எப்பொழுது தமிழ்நாட்டிற்குள் முழுமையாக வருகிறதோ அதற்கு பிறகுதான் இங்கே பல ஜாதிகள் உருவாகிறது என்று கூறியிருப்பார். ஜாதிகள் என்றால் இப்ப நாம் செய்யும் தொழிலை வைத்தே ஜாதிகள் இங்கே பிரிக்கப்பட்டிருந்தன தமிழ்நாட்டில். அதை தவிர்த்து பட்டங்கள் வந்து எப்படி ஜாதியாக மாறுகிறது, புதிய புதிய பட்டங்களை தனக்கே வைத்துக்கொண்டு அந்த பட்டம்தான் இங்கே அனைவருக்கும் ஜாதி அப்படின்னு ஒரு மாற்றம் எப்படி வந்தது என்று இந்த நூலில் நாம் படிக்கும்போது புரிந்து கொள்ள முடிகிறது. உதாரணத்துக்கு பள்ளி என்ற ஒரு பிரிவினர் படையாட்சியாக மாற்றப்படுகிறார்கள், படையாட்சி வன்னியராக மாற்றப்படுகிறார்கள். இந்த மாற்றம் எப்படி நிகழ்கிறது? இது போன்ற பல பிரிவுகள், சாணார் எப்படி நாடாராக மாறுகிறார்கள். ஒவ்வொரு பிரிவும் இந்த இடைப்பட்ட காலத்தில் ஒரு புதிய புதிய பட்டங்களை உருவாக்கி அந்த பட்டங்களை சாதியாக மாற்றியது எப்படி? இதையெல்லாம் இந்த நூல் தெளிவாக நமக்கு கூறுகிறது. மூவேந்தர்கள் யார் என்று கடந்த ஒரு நூற்றாண்டுகளில் தேடிவிட்டு இவர்கள்தான் மூவேந்தர்கள் என்று நம்மால் இங்கே கூற இயலாது என்பதை இந்த புத்தகம் தெளிவாக கூறியுள்ளது. தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மீது இங்கே நடக்கப்படும் அனைத்து விதமான ஒடுக்குமுறைகளுக்கும் காரணம் என்ன என்று இந்த நூல் தெளிவாக கூறுகிறது. அவர்கள் இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் எங்கிருந்து வந்தார்கள், அவர்கள் யாரின் வம்சவழிகள், அவர்களோட பிறப்பிடம் எது, அவர்கள் இந்த நிலைமைக்கு ஆளானதற்கு காரணம் யார் என்றெல்லாம் இந்த நூல் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. நாயக்கர்கள் ஆரியர்களின் கட்டுப்பாட்டில் இருந்ததும், அந்த ஆரிய கட்டுப்பாட்டில் இருப்பதனால்தான் இங்கே ஜாதிய பிளவுகள் உருவானதையும், அதை தொடர்ந்து வந்த இந்த திராவிட அரசு அந்த ஜாதியத்தை வளர்த்ததையும் ஊக்குவித்ததையும் அது அனைத்தும் இந்த நூலில் தெளிவாக நம்ம பார்க்க முடிகிறது. இப்பொழுது நாம் எளிதில் பேசிவிடுவோம் ஆரியத்தை பற்றியும் திராவிடத்தை பற்றியும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டே ஒரு நூலின் தேவ ஆசீர்வாதம் அவர்கள் தெளிவாக இந்த நூலில் பேசியுள்ளார். மூவேந்தர் யார் என்ற நூலை அனைத்து தமிழர்களும் படிக்க வேண்டும். குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒவ்வொருவருடைய வீட்டிலும் இந்த நூல் இருக்க வேண்டும். நீங்கள் முதலில் இந்த நூலை படிக்க வேண்டும். உங்களுடைய வரலாறை நீங்கள் தெரிந்து கொண்டால் மட்டுமே இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த அரசியல் சூழ்ச்சிகளை புரிந்து கொள்ள முடியும். இந்த அரசியல் சூழ்ச்சிகளை புரிந்து கொண்டால் மட்டுமே உங்களுக்கான விடுதலையை நீங்க பெற முடியும். வரலாற்றில் வீழ்ந்த இனம் இந்த தேவேந்திர குல வேளாளர் இனம். அந்த இனம் மீண்டும் இங்கே எழுச்சி பெற வேண்டும், உரிமையை மீட்க வேண்டும் என்றால் முதலில் நம் நாம் எப்படி வீழ்ந்தோம் என்று நமக்கு தெரிய வேண்டும். அதை முழுமையாக கூறுவதுதான் இந்த மூவேந்தர் யார் என்ற நூல். அடுத்த வாரம் இதேபோல் ஒரு நூலை பற்றி நாம் பேசுவோம். இந்த நூலை கட்டாயமாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த இந்த வீடியோவை பார்க்கும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய சொந்தங்கள் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை படிக்க வேண்டும். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த புத்தகத்தை நீங்க அனுப்பி வையுங்கள். அடுத்த வாரமும் இதே போன்று ஒரு நல்ல புத்தகத்தை பார்ப்போம். புத்தகத்தின் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. பிடிஎஃப் ஃபைல்ல தான் புத்தகம் இருக்கிறது. நீங்க டவுன்லோட் செய்து தாராளமா படித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.